தேர்தலுக்கு தேர்தல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் ஒவ்வொரு தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது நான் வந்து தமிழ் மக்களை நேசிக்கிறேன், தமிழ் கத்துக்கணும்னு பேசுவாரு. இதே டெல்லிக்கு போனா நீங்க வந்து ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு பேசுவாங்க. ஆஹ் பீகார்ல போய் தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகளை கொடுமைப்படுத்துறாங்கன்னு பேசுவாங்க. ஒடிசால போயிட்டு வந்து இதே பிஜேபி தான் வந்து தமிழர்கள் இங்க வந்து எந்த பணிக்கும் வந்துடக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு பேசி தமிழர்களை இழிவாக பேசியவர்கள். ஆஹ் அவங்க கர்நாடகாவுக்கு போனாங்கன்னா தமிழர்கள் இங்க வந்து குண்டு போட்டுட்டு போறாங்கன்னு பேசுவாங்க. இதுதான் அவர்களுடைய உண்மையான முகம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பீகாரிகளை காயப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது உண்மையா இல்லையா? ஏன்னா தமிழை வந்து உலகம் முழுவதும், அது பார்லிமெண்டாக இருந்தாலும் யூஎன்னா இருந்தாலும் எல்லா இடத்திலும் பெருமிதப்படுத்தி பேசுகின்ற ஒரு தலைவர்னு சொன்னால் அது மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி. இவங்க பிகாரி பற்றி என்ன பேசுகிறாங்க? அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார்னு ஒரு எம்பி இருந்தார் திமுகவில், தருமபுரின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு எங்கே இருக்குது? ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில். அவங்களெல்லாம் கோமூத்திரம் குடிக்கிறவங்க, அதனால் அதை நாங்கள் கோமூத்ரா ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய வன்முறைவாதி, குண்டாஸில் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு நபர் தாமோ அன்பரசன்னு பேர். நான் ஏற்கனவே இந்த தாமோ அன்பரசன் எவ்வளவு மோசமான வன்முறைவாதிங்கிறத அவர் தொகுதியிலேயே போய் கண்டித்து பேசியிருக்கேன். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கண்டந்துண்டமாக வெட்டுவேன்னு சொன்ன நபர் எப்படிப்பட்ட நபருங்கிறதுக்காக இதை சொன்னேன்.
ஓகே.
அவர் வந்து பீகார் மக்களை பற்றி என்ன சொல்லியிருக்கார்? அவங்க பன்னி குட்டி போடுற மாதிரி வத வதன்னு பெத்துக்கிறாங்க, அதனால தான் ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் அவங்க எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. இங்கே இதுக்கு பேரலாக ஒன்று பேசணும்னு சொன்னால் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் இருந்த ஹிந்து பாப்புலேஷன் எழுபத்தி ஆறாயிருக்குன்னு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் பட்டியல் போட்டு சொல்லியிருக்கார். அப்போ சிறுபான்மையினர் எண்ணிக்கை கூடினதுக்கு காரணம் என்னன்னு நாம் பேச முடியுமா? ஆகவே இந்த மாதிரியான கீழ்த்தரமானவர்களின் கட்சி திமுக. திமுகவினுடைய மூத்த தலைவர், அதனுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்? வட மாநில மக்கள்லாம் ரொம்ப கேவலமானவங்க, ஒரு பொம்பளை அஞ்சு பத்து புருஷனை கட்டிக்குவாளுக அப்படின்னு பேசியிருக்கார் துரைமுருகன். இது உண்மையா? ஆகவே வடமாநிலத்தவர்களை மோசமாக பேசுறது, குறிப்பா பிகாரி பிகாரி அப்படின்னு பேசுறது இந்த திராவிட முன்னேற்ற கழக தீய சக்திகளுக்கு பழக்கம். அதைத்தானே எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இந்த கா பொன்முடின்னு ஒருத்தர் இருந்தார், கிராவல் திருடன். அந்த பொன்முடி ஹிந்தி பேசினா என்ன பண்ண முடியும்? மாடு மேய்க்கலாம், இல்லை பானிபூரி விற்கலாம் அப்படின்னு பேசினாரா இல்லையா? இதெல்லாம் வட மாநில மக்களை காயப்படுத்துகிற செயல் இல்லையா? பீகார் மக்களை காயப்படுத்துகிற செயல் இல்லையா? அது தவிர K K S S R Ramachandran அவர் பேசுறாரு, தமிழக வணிகர்கள் ஹிந்தி பேசுபவர்களை வணிகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கார். இப்போ நேத்திக்கு இந்த ரோட் சைடு பாரதியா ஆர்எஸ்னா அர்த்தம் தெரியல, அந்த ரோடு சைடு பாரதி கேட்குறாரு.
ஆர் எஸ் பாரதி
நான் கேட்குறேன், பகுத்தறிவு பற்றி பேசுகிற திமுக காரங்களுக்கு அடிப்படை அறிவே இருக்காதா அப்படின்னு சந்தேகம் வருது நமக்கு. அவர் என்ன சொல்றார், பீகார்ல நீங்க வேலை கொடுக்கறது இல்லை, அதனால்தான் பீகார்காரங்க இங்க வராங்க அப்படின்னு பேசியிருக்கார்.
தமிழகம் வராங்க.
நான் இந்தியா முழுவதும் வடகிழக்கு மாநிலத்தில் நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ், திரிபுரா இந்த மூணு மாநிலம்தான் நான் போகாத மாநிலங்கள். இது எல்லா மாநிலங்களுக்கும், ஜம்மு காஷ்மீர் உட்பட எல்லா மாநிலத்துக்கும் நான் சுற்றுப்பயணம் போயிருக்கேன். நீங்கள் பார்த்தா இப்போ டெல்லியில் எத்தனை லட்சக்கணக்கான தமிழர்கள் டெல்லியில் இருக்காங்க. ஏன் அவங்க டெல்லிக்கு போனாங்க? துப்புக்கிட்ட திராவிட இயக்கம் அவங்களுக்கு வேலை கொடுக்கலன்னு போனாங்களா அப்படின்னு கேட்டால் என்ன ஆகும்? அதே மாதிரி மும்பையில் மும்பையில் நான் தாராவி, மாட்டோங்கா, சைன் கோலிவாடா இந்த தொகுதிகளெல்லாம் வீதி வீதியாக பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். தாராவி காலனியில் எத்தனை லட்சக்கணக்கான தமிழ் மக்கள். நீங்கள் போனீங்கன்னா மும்பையில் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே அங்கே பார்க்கலாம். தமிழ்நாடு மாதிரி அங்கே தேவர் பேரவை இருக்கும், தேவேந்திர வேளாளர் பேரவை இருக்கும், நாடார் மகாஜன சங்கம் இருக்கும், நாடார் மகாஜன சங்கம் நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் இருக்கும். இந்த அளவுக்கு பெங்களூரில் சொல்லவே வேண்டாம், அங்கே ஆட்டோக்காரர் கூட தமிழ் பேசுவார். அந்த அளவுக்கு தமிழர் எண்ணிக்கை அதிகம். அப்போ இவங்கெல்லாம் நீங்கள் இங்கே உங்கள் திராவிடியன் ஸ்டாக்கில் வேலை கொடுக்கலைங்கிறதுனால அங்கே புலன் பெயர்ந்தார்களா அப்படின்னு நாம் கேட்க வேண்டியிருக்கு. ஆனால் இதெல்லாம் இந்த ரோட் சைடு பாரதிக்கு புத்தியில படுமான்னா படாது.
இல்லை சார், பீகார் தே
ஏன்னா திராவிடியன் ஸ்டாக்னாலே முட்டா பசங்க கூட்டம்னு அர்த்தம்.
இல்லை
ஈவேரா சொல்லியிருக்கார், ஹெச் ராஜா இல்ல. ஈவேரா என்ன சொல்றார், அவர் வந்து காரைக்குடியில அறுபத்தொன்பதுல பேசி என் காதால கேட்டிருக்கேன் நான், எனக்கு முட்டா பசங்க தான் வேணும் அப்படிம்பார். ஒன்னு எதிர்த்தாப்பு இருக்கிற எல்லா முட்டா பயல்களும் கை தட்டுவான். நான் மாத்திரம் கை தட்டுறது இல்லை, ஏன்னா அந்த கேட்டகரியில நான் வரமாட்டேன் இல்லை முட்டா பசங்க. இந்த மாதிரியா தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க. என்னோட ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு, அது எந்த மாநிலமா இருக்கு? யூபி, பீகார், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா எங்கேயாவது அரசியல் தலைவர்கள் எந்த கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியினராக இருக்கட்டும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியினராக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களை பற்றி தமிழ் மொழியை பற்றி ஏதாவது விமர்சித்து பேசியிருக்காங்களா? இன்னி வரைக்கும் இல்லை. நான் சின்ன குழந்தையா இருக்கச்ச மூணாம் கிளாஸ் அழகப்பா ஆதார பள்ளியில படிக்கிறச்ச,
திமுக ஒரு மாநில கட்சி, பீகார்ல அந்த கட்சியை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன பிரதமர்?
ஏன்னா அங்க ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறது மட்டுமில்ல, அங்கு இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து கூட்டம் நடந்ததுக்கு மு க ஸ்டாலின் போனாரா இல்லையா? இவருக்கு போக என்ன தேவை? மாநில கட்சி தானே, போக வேண்டாமே. அங்க ராகுல் காந்தியோட பேரணிக்கு ஏன் போனீரு? அப்போ இவங்க எல்லாமே தீய சக்திகளின் கூட்டமைப்பு. அதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. டேய், இங்க காங்கிரஸும் ஆர்ஜேடியும் யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க தெரியுமா? பச்சை மாநிலவாத, மற்ற மாநில மக்களை, மற்ற மொழி பேசுபவர்களை இழிவா பேசுற தீய சக்தியோட கூட்டணி கை கோர்த்து ராகுல் வர்றாரு, தேஜஸ்வி வர்றாரு சொல்ல வேண்டியிருக்கு. நான் கேட்கிறேன், என் ஒரு கேள்விக்கு திராவிட இயக்கத்தினர் பதில் சொல்லணும். நீங்க அறுபத்தி நாலு ஹிந்தி எதிர்ப்பு பேரணி, அதுல ஹிந்தின்னு போட்டு ஒரு கருப்பு அங்கி போட்டு ஒரு சோளக்குள்ள பொம்மை இருக்கும், அதுக்கு விளக்குமாறும் செருப்பும் போட்டு மாலை போட்டிருக்கும். அதை ஒரு ஆள் நின்றுக்கிட்டு விளக்கு மாத்தால அடிச்சுக்கிட்டே வருவான் ஹிந்திய. அவங்க போடுற கோஷம், நீங்க இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட கேரக்டர்லெஸ்னஸ், ஒழுக்க கேடர்கள் இவங்கிறதுக்கு அவங்க போட்ட கோஷம் ஒரு உதாரணம். அத்தை மகள் தமிழ் இருக்க, ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க, தேவடியால் ஹிந்தி எதற்குன்னு கோஷம் போட்டீங்களா இல்லையா? நீங்க வேற எந்த மாநில, இங்க வந்து தமிழ்நாட்டுல இந்த திராவிடியன் ஸ்டாக் ஹிந்தியை பத்தி மோசமா பேசினாங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சாங்கிறது வட மாநில மக்களுக்கு தெரியும் தானே. எங்கேயாவது தமிழ் மொழிக்கு எதிரா, தமிழ் மக்களுக்கு எதிரா, தமிழகத்துக்கு எதிரா ஒரு இடத்துலயாவது எந்த கட்சியோ, அது பிஜேபியோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ பேசியிருக்காங்களா? அது என்ன தீய எண்ணம், நோக்கம்? இங்கு எப்ப பார்த்தாலும் அடுத்த வீட்டு ஜன்னலை திறந்து பார்த்து மாரடிச்சுக்கிறதே பழக்கமா உங்களுக்கு? என்ன கேவலமானவர்கள் நீ. இந்த அடுத்த ஜன்னல் திறந்து பார்க்கறது அநாகரிகமான செயல் இல்லையா? ஐயோ நல்லா இருக்கானேன்னு முன்னே நெஞ்சில் அடிச்சு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு அப்படித்தானே பேசினீங்க. உங்க பிறப்பே டிஎன்ஏவே மோசமானது, வெறுப்பு அரசியல். தமிழ்நாட்டுல திராவிட இயக்கத்துக்கு பேசிஸ் டிஎன்ஏ வெறுப்பு அரசியல், மொழி வெறுப்பு, மாநில வெறுப்பு, தேசிய வெறுப்பு, கடவுள் வெறுப்பு, ஹிந்து வெறுப்பு, இதை வச்சு தானே கட்சி. அதனாலதான் இவ்வளவு இழிபிறவிகள். நான் ஏழு பேர் பட்டியல் போட்டு